கோயம்புத்தூரிலிருந்து ஒரு குடும்பத்தினர் Sathankulam அருகே உள்ள வெள்ளாளன் விலை சர்ச் பிரதிஷ்டைக்காக இன்று அவர்களது சொந்த வேனில் வந்துள்ளனர். மாலை 4 மணியளவில் Sathankulam அருகே உள்ள மீரான்குளம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது சாலையோரம் இருந்த கிணற்றுக்குள் எதிர்பாராத விதமாக கார் விழுந்தது. இதில் காரில் இருந்த ஒரு குழந்தை உட்பட 8 பேரும் கிணற்றுக்குள் மூழ்கினர். காருக்குள் இருந்த சைனி கிருபாகரன், ஜெனிட்டா, எஸ்தர் ஆகிய மூவரும் வெளியே தப்பித்து வந்துள்ளனர். அந்த வழியாக சென்றவர்களிடம் நடந்த விவரத்தை கூறி அழுதனர். மோசஸ், வசந்தா, ரவி, ஹெட்சியா கிருபா, 1.5 வயது குழந்தை ஆகிய 5 பேரும் உள்ளே சிக்கிக் கொண்டனர். தடுப்புச் சுவர் இல்லாத அந்த கிணறு 50 அடி ஆழம் கொண்டது என்பதால் கிராம மக்கள் இறங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஜேசிபி மூலம் அவர்களை மீட்பதற்கான பணிகள் நடந்தன. தீயணைப்பு வீரர்கள், முத்துக்குளி வீரர்கள் இறங்கி தேடுதல் வேட்டையில் இறங்கினர். 5 மணி நேர தேடுதல் வேட்டைக்கு பின் ஆம்னி வேன் மீட்கப்பட்டது. 5 பேரும் சடலமாக மீட்கப்பட்டனர். விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது. இறந்தவர்களில் 50 வயது மோசஸ், இவரது மனைவி 49 வயது வசந்தா, 60 வயது ரவி மற்றும் அவரது மனைவி ஹெட்சியா கிருபா, 1.5 வயது குழந்தை ஸ்டாலின் என்பது தெரியவந்துள்ளது. இறந்தவர்களின் குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின் தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கி உத்தரவிட்டுள்ளார்.